நன்றி அப்பா, நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துக்கு நன்றி. உம் ஜீவனிலிருந்து எங்களுக்கு வாழ கிருபை தந்தீரே, நன்றி. அனுதின கிருபையினால் வாழ செய்தி. அநாதி சிநேகம், அநாதி சிநேகத்தினால் எங்களை நேசித்தீர், காருண்யத்தினால் இழுத்து கொண்டீர். எட்டர்னல் லவ், நித்திய அநாதி சிநேகம் என்பது நித்திய அன்பு. நித்தியமான அன்புக்கு அன்பின் ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. அந்த மாதிரி ஒரு அன்பை எங்கள் மேல் காண்பித்தீர், முடிவில்லாத அன்பை. இந்த வருஷமெல்லாம் உங்க அன்புனால, இரக்கங்களினால், காருண்யத்தினால் நாங்கள் வாழ்ந்தோம். புதிய ஒரு வருஷத்துக்குள் கால் எடுத்து வைக்கிறோம். அந்த நாட்கள், வருடங்கள் எங்களுடைய வருகைக்காக காத்திருக்கிறது. அந்த நாட்களுக்காக நாங்கள் காத்தில்லை அப்பா. காரணம், அந்த காலங்கள், நாட்கள் தேவகுமாரராகிய உம் பிள்ளைகள், உம் இளவரசர்கள், இளவரசிகள் நாங்கள் பாதபடி எடுத்து வைக்கும்படிக்கு எங்களை எப்படி ஆச்சரியப்படுத்தலாம் என்று சொல்லி அந்த நாட்கள் காத்திருக்கிறது. அப்பேற்பட்ட நாட்களுக்காக நன்றி. வருகிற வருடத்தை குறித்து எந்த பயமும் கவலையும் இல்லை. ஏன் பயப்படணும்? நீர் இல்லை என்றால் தான் இப்போ உட்கார்ந்து நான் யோசிச்சு வர வருஷத்தை குறிச்சு பயப்படணும். நான் பயப்பட்டேன்னா நீங்க என்ன அந்த வருஷத்துல கைவிட்டுட்டீங்கன்னு நான் மறைமுகமா என்றேன். அப்படி இல்லதானப்பா. நான் நினைக்கிறது அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் எனக்கு நம்பிக்கைக்குரியதா இருக்கு. காரணம், நீங்க என் கூட இருக்கீங்க ஒவ்வொரு நாளும். இப்ப உங்க சத்தம் கேட்டு நீங்க எங்களுக்கு போதிக்கிற வழியிலே நாங்கள் நடத்த, எங்க மேல நீங்க கண்ணை வச்சு கொடுக்கிற ஆலோசனையில உங்க அன்புல நாங்க வந்து ஆஹ் முற்றிலும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இன்றைக்கு வேண்டிய கிருபை எங்க மேல இருக்கு. இன்னும் அதிகமான கம்ஃபர்ட்டை நாங்க உங்ககிட்ட இருந்து ரிசீவ் பண்றோம். எஸ் சொல்றோம், ஆறுதலையும் தேறுதலையும் உங்க அன்புனால நாங்க மூழ்கிறோம். எங்களுக்குள் வாசம் பண்ணுகிற எங்கள் அன்பின் ஆவியானவரே, நீர் எங்களை நடத்தின ஒவ்வொரு நாட்களின் ஆச்சரியமான நிமிடங்களுக்காக நன்றி. எங்கள் மூத்த சகோதரனாகிய இயேசுவே, உமக்கு நன்றி. உம் கிருபையினாலும் தயவினாலும் அன்பினாலும் ஐக்கியத்தினாலும் வருகிற வருஷத்துக்கான காரியங்களை நாங்கள் தொடர்ந்து ஆரம்பிக்கிறோம், பயணிக்கிறோம். எங்களை வலுவாதபடி நிலைநிறுத்துகிற உம்முடைய கிருபை நாளும் எங்கள் மேல் இருக்கிறதற்காக நன்றி, நன்றி. எப்பொழுதும் நீர் எங்களுக்கு செவி கொடுக்கிற என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆமென். முதிர்ச்சி என்பது வருஷம் மாறப்போகுது, ஆனால் எல்லாம் மாறி மாறிடும் என்பது முதிர்ச்சி கிடையாது. முதிர்ச்சி என்பது மனம், என் மனம் புதிதாகுவதனால், மாறுவதனால் அடுத்த வருடம் வந்து அதன்படி அமைய போகுது. அதுதான் முதிர்ச்சி. அப்படின்னா வருஷ மாற்றம் அல்ல, நம் மனம் புதிதாகிறது தான். வருஷம் புதிதாவது அல்ல, நம் மனம் புதிதாவது தான் கிரேட் மெச்சூரிட்டி. ஓகே, சிந்தை மாறுவதனாலதான் மாற்றம் நமக்கு உண்டாக போகுது. அதனால நாம என்ன நினைக்க கூடாது, இப்ப வந்து நான் வாழும் இந்த வாழ்க்கை ஜீவியத்துல எப்படி இன்னொரு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளை நான் சேர்க்க போறேன் அப்படி என்பதை பார்க்கலும், அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள்ல நான் எப்படி ஜீவனோடு வாழ போறேன் என்பதுதான் ரொம்ப முக்கியம். நாட்களை என்னோடு சேர்ப்பதல்ல, நாட்களில் நான் ஜீவனை சேர்ப்பது. த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ல டெத்து லைஃப்னு இருக்கு. நான் எப்படி அந்த ஒவ்வொரு நாள்லையும் ஜீவனை நான் என்ன பண்ண போறேன், சேர்க்க போறேன், ஜீவனில் இருந்து எப்படி வாழ போறேன்.